ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து வீடியோ போட முடியல. அப்பாவுக்கு வந்து முப்பது படிச்சுமா வேலை ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதனால் வீடியோ போட முடியல. வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். சரி காலையில் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிளானில் இருந்தேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஷ்மிதா பாருங்க, காலையில எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறாங்க. ஹாய் சொல்லுமா தஷ்மிதா, ஹாய் சொல்லு. இதுதான் தஷ்மிதா, இதுதான் தஷ்மிதா. நான் ஃபோனு வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் அவள் காட்டு காட்டுன்னு சொல்கிறா. ஒன் டைம் வீடியோவில் காட்டுறப்பெல்லாம் பேசுகிறான்னு சொல்லிட்டு. இதுதான் தஷ்மிதா பொண்ணு. தஷ்மிதா இங்கே பாரு, தஷ்மிதா பாரு பாரு, ஹாய் சொல்லு. உங்கள் ப்ரஷ் பண்ணுற பிஸியில் இருக்காங்க. அது யார் ப்ரஷ் ப்ரஷ் பண்ணுறாங்க? அவங்க அப்பா ப்ரஷ்ஷில், என்னோடய ஹஸ்பண்ட் ப்ரஷ்ஷில் எடுத்து அவங்க ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா ப்ரஷ் பண்ணுமா. எல்லாம் காலைல இட்லி பண்ண போகிறோமா. சட்னிக்காண்டி சின்ன அத்தை, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை எல்லாம் உட்காந்து வெங்காயம் கொஞ்சம் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பொட்டுக்கடலை சட்னி தான். அதான் என் தங்கச்சி. அது வீடியோ வர சொன்னால் கொஞ்சம் வெக்கப்படுது, காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது மூஞ்ச. அது கீழே குனிஞ்சிட்டு இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய அத்தை, எங்கள் அப்பாவோட ஃபஸ்ட்டு அக்கா. நான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, இதான் என்னோட ஃபஸ்ட்டு அத்தை. ரெண்டாவது அத்தை அப்பாவோட சின்ன அக்கா. பின்னாடி இருக்கிறவங்க பாட்டி, அவங்க வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் எங்கள் அப்பாவுக்கு உயிர். எங்களோட எங்கள் அத்தைங்களை தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிக்குமே. இது வந்து எங்கள் அக்காவோட கொழுந்தனார், சின்ன கொழுந்தனார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட சின்ன வயசில் நாங்கள் ஃப்ரெண்டு. நான் கம்பெனி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் இவனு கூட தான் விளாண்டுட்டு இருப்பான். அப்போ வந்து சின்ன பையனாக இருந்தான். இப்போ வந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டால பெரிய பையனாக ஆரம்பிச்சிட்டான். அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்கிறான், பேசுவான் இப்போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
அவ்வளோதான், அவன் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு. எவ்வளோடா படிக்கிற?
எட்டாவது.
அவன் எட்டாவது படிக்கிறான்னா இப்போ பஸ் வந்துடும். அது ஸ்கூலுக்காண்டி போகிறான். சரி நான் ஈவினிங் உனக்கு காமிக்கிறேன். ஒரு வழியாக டிஃபன்லாம் முடிச்சாச்சு. இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம். இட்லி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கு வந்து நான்வெஜ் தானே சமைக்கணும். அத்தையும் என்னோடய தங்கச்சி வந்து மார்க்கெட் போயிருக்காங்க நான்வெஜ் வாங்குறதுக்கு. மீன் மீன் வந்து நம்ம ஊர் பெருமாள் ஏரியாக்குள்ள அங்கே வந்து ஏரி மீன் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் சிக்கனும் மட்டன் மட்டும் வா நண்டு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியும் அத்தையும் குறிஞ்சிப்படி மார்க்கெட் போயிருக்காங்க. அவங்க வந்தால் தான் இது பண்ணணும். அம்மா வந்து இப்போதைக்கு வந்து மீன் தான் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தைலாம் அந்த சைடில் வந்து வெங்காயம் தக்காளிலாம் உரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு வேலையாக பார்க்கணும். இன்றைக்கி கொஞ்சம் நான் வீடியோ எப்படி லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வேலை இன்றைக்கி ரொம்ப டைட்டு தான். ஏன்னா அப்பாவுக்கு முப்பது படிக்கிறோம், சொந்தக்காரங்க வருவாங்க, வில்லேஜ் மெம்பர்லாம் வருவாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும், டீ கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். சரி அப்புறமா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அத்தையும் தங்கச்சியும் இப்போ தான் போயிட்டு படைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் தான் எல்லாமே எடுத்து இது பண்ணணும். ஒரு வழியாக காலிலேருந்து இப்போ தான் எல்லா வேலையும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் நாங்களுமே குளிச்சு ரெடி ஆகிட்டோம். இது வந்து என்னோடய சித்தப்பா பொண்ணு தங்கச்சி.
அதோட என்னோட சொந்த தங்கச்சியாக உள்ளே போயிட்டுருக்கா. அதுக்கப்புறம் தான் எல்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம். வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்களாம் இப்போ தான் அத்தை பார்த்தீங்கல்ல காலையில், இப்போ சித்தி வந்திருக்காங்க. அவ்வளோதான், அவங்கள காமிக்கிறவாங்க. அக்கா பொண்ணுங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. என்ன பண்ணுற லட்சுமிதாக்கு மேக்கப் பார்த்தீங்களா? நான் வச்சுக்கிற பொட்டு எடுத்து வச்சுக்கிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா மேடம். லட்சுமிதா எங்கே பாருங்க, ஹாய் சொல்லுமா. ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? அது பின்னாடி இருக்கிறது சின்ன அக்கா பொண்ணு. அவள் குளிக்கணும்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அவனு குளிக்கணும் ட்ரெஸ்ஸும் போடல. வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகிட்டா. இந்த மேடம் வந்து மடியில் உட்காந்தாதான் அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு இதாக இருக்குமா, அதனால வந்து மடியில் உட்காந்துக்கிட்டாங்க. வாயாடி வாயாடி. ஹாய் சொல்லுமா. ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஒன்றும் இல்லை, போட்டு மூடு.
சொல்லு, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நீ சொல்லு.
அவங்க வெக்க தான் படுவாங்க, சிரிக்க மாட்டாங்க தங்க பொண்ணு. வந்து அம்மா வந்து சின்னம்மா, அது வந்து அப் அப்பாவோட லாஸ்ட்டு அந்த தம்பி இருக்காங்கள, அவங்களோட ஒய்ஃபு இவங்க. அது வந்து தங்கச்சி அந்த சைடில் உக்காந்துக்கிறது அவங்க பொண்ணு தான். ஒரு வேளை இப்போ தான் அப்பாவுக்கு படித்து முடித்தோம். முடிச்சுட்டு எல்லாருக்கும் இப்போ தான் சாப்பாடு கொடுத்தோம். அந்த படைக்கக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல, அழுதுகிட்டு இருந்தாங்களா, அப்போ கூட்டமாக இருந்துச்சு. அவங்கள பார்த்துட்டு சாப்பாடு கொடுக்கக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருக்கோம். நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போதான் சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். எல்லாம் வெளில உட்காந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அப்பாவோட ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சுன்னா. சரியாக வீடியோ எடுக்கலை, எல்லாம் அழுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ஒரு வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.